ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு லக்ஸரியான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையம் பத்தொன்பது ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு இருபதுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. தேர்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற ஸ்பேஸில் ஓப்பன் டைனிங் வித் கிச்சனை உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல விஐபி ஏரியாவில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. ஈரோடு மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.